ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வீடியோக்களில் இப்போ மிதுன ராசிக்கு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன நடக்குங்கிறத பார்ப்போங்க. புதிய வேலை கிடைக்குங்க. முத்தாய்ப்பாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். புதிய வேலை அமைப்பு நன்றாக கிடைக்கும், ஒரு திருப்தியாகவும் இருக்குங்க. புதிய தொழில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டுங்க. ஏப்ரல் மாதம் புதிய தொழிலில் விரிவுபடுத்துவீங்கங்க. ஏற்கனவே இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்துச்சு பாருங்க, அது கண்டிப்பாக நடக்கும் இந்த வருஷம். திருமணம் ஆகாதவர்களுக்கு மே மாதம் முதல் உறுதியாக நடக்கும். திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு, திருமண தடையோட முயற்சி செய்து நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குரு பலத்தாலே கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் உறுதி. தள்ளி போன, அதாவது திருமணம் ஆயிடுச்சுங்க, குழந்தை பாக்கியமே இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிற அமைப்புலையும் திரும்ப இது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குமுங்க. பூர்வீக அதே மாதிரி மே மாதம் முதல் திருமண அமைப்போட பூர்வீக சொத்துக்கள், தந்தையாருடைய உதவிகள் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்து இழுபறியாக இருந்த அமைப்புகள்லாம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். பூர்வீகத்தில் போய் குடியிருக்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இன்னொரு முக்கியமான ஒரு அமைப்பு, குலதெய்வ வழிபாடு தடைக்கிட்டே தடைபட்டுக்கிட்டே இருந்துச்சு பாருங்க. போகவே, அதாவது நம்ம நம்ம போய் வழிபடணும்னு நினச்சிருந்தாலும் வாய்ப்புகள் இல்லாதவங்களுக்கு இப்போ வந்து கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு சித்திக்கும். அதன் பலனாக குடும்ப மேன்மை கண்டிப்பாக உண்டு. ஜூன் மாதம் முதல் பூர்வீக சொத்துக்களை விற்று, பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, அந்த ப சொத்துக்களால் என்ன பிரயோஜனமே இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்தை விற்று அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய தொழிலையோ அல்லது வீடுகளை வீடை வந்து உள்ளூர் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல கட்டக்கூடிய அமைப்புகளோ கண்டிப்பாக உண்டு. பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடலாம். மற்றபடி இந்த மிதுன ராசிக்கு ஒரு நிறைவான பலன்கள் தான் இந்த வருஷம் இருக்கும். குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடை மே மேற்கொள்ளுங்க. தெய்வ வழிபாடு எப்போவுமே முக்கியமான விஷயம்ங்க. குலதெய்வம் நம்ம குல குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். கண்டிப்பாக வருடம் ஒரு முறையாலும் சென்று போய் செல்ல சென்று பார்க்கணும். வருடம் இருமுறை மூன்று முறை போகலாம், அல்லது போக இயலாதவர்கள் வருடம் ஒரு முறையாவது கண்டிப்பாக போய் அந்த குலதெய்வத்தை தரிசனம் பண்ணணுங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர், கல்வி, உயர்கல்வி, திருமண அமைப்பு, வெளிநாடு செல்லுதல், இந்த மாதிரி அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க. குறைந்த கட்டணத்தில் தெளிவாக விரிவாக பலன்களை சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்க வாழ் வாழ்த்துகிறேன்.